வணக்க வியாபார நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மன்சூர் மண்டியில் இருக்கோம். மன்சூர் மண்டியில் இப்போ தான் வந்து பச்சை சரக்கு வந்திருக்கு. ஸோ பேக்ரவுண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பச்சை சரக்கு தான். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து இங்கே வந்து ரேட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல எடுக்கிறது வந்து அவ்வளோ வந்து இதுவாக இருக்காது. ஆனால் பூண்டு பக்கத்து மண்டியில் பூண்டு வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. போன வாட்டி வந்ததோட ஒரு இருபது ரூபா கரைஞ்சி இறஞ்சிருக்கு, குறைஞ்சிருக்கு. அது இல்லாமல் காய்ச்சலாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ இது எடுத்துன்னு போனீங்கன்னா நல்லா சம்பாரிச்சுட்டு எடுத்துகிட்டு வரலாம். இப்போ வந்து இங்கே இருந்து வெங்காயம் எடுத்துகிட்டு போகிறது அந்தளவுக்கு சேஃப் கிடையாது. ரேட்டு வந்து ஹெவி. இந்த ரேட்டுக்கு வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு செட்டு கட்டுப்படி ஆகாது. டிரான்ஸ்போர்ட்டு ஆறு ரூபா இருபது காசு ஆகுது இங்கேருந்து போகிறதுக்கு. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்போ வரணும்னா மார்ச் ஏப்ரல் டைமில் வரணும். அப்போ வந்து ரேட்டிங் கம்மியாக இருக்கும், ஓரளவுக்கு உங்களுக்கு செட்டிங் ஆகும். அதே மாதிரி இங்கே எப்போ வந்து சீசன் டைம்னா பிப்ரவரி, அதாவது ஜனவரி பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் ஓரளவுக்கு ரேட்டு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. மூணு பத்தி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தோல் வந்து சிங்கிள் தோல் தான் இருக்குது, ஒரே தோல் தான் இருக்குது, பச்சை வெங்காயம் வருது. இப்போ அந்த அந்த மாதிரி டைமில் மூணு தோலாக இருக்கும். இப்போ பாருங்க, இதில் வந்தீங்கன்னா ஒரே தோல் தான் இருக்குது. ஸோ இந்த ரேட்டில் ஒரு சிங்கிள் தோல் தான் வருது. இது குவாலிட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா லேயர் கரெக்டாக தான் இருக்குது, குவாலிட்டியாக தான் இருக்குது. வெங்காயம் எதுவும் டேமேஜ் எந்த அளவுக்கு கிடையாது. இப்போது இங்கே மன்சூர் மண்டியில் விட கர்னூல் மண்டியில் கொஞ்சம் குவாலிட்டி சரியில்லை, கொஞ்சம் எப்படி அழுகுனதெல்லாம் நிறைய இருக்குது.
Namakkal eight double eight one lorry.
அதனால் அங்கே எடுக்காதீங்க.
Egg egg Namakkal
மகாராஷ்டிராவில் இப்போ ட்ரை பண்ணுங்கள், எம்பிக்கு வராதிங்க. இப்போ எம்பிக்கு வந்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு காய்ச்சல் சரக்கு வரல, உங்களுக்கும் கட்டுப்படி ஆகாது.
T N twenty eight double eight lorry.
இருக்கிற சூழ்நிலை பார்த்து வியாபாரம் பண்ணுங்கள்.
எல்லாம் நிறைய காடி காடின்னு சொல்லுவேன். காடி காடி.
இன்னும் ஒரு பத்து நாளில் வந்து பூண்டு வந்து பச்சை பூண்டு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பச்சை பூண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா பழைய பூண்டு ரேட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும்.
Native place.
உங்களுக்கு இது இல்லாமல் இங்கே இருக்க வெங்காயம் வந்து எப்போ உங்களுக்கு நல்லா தரமாக கிடைக்குன்னா மார்ச் ஏப்ரல் அந்த டைமில் கிடைக்கும்.
Video
இதே ஸ்டேட்டில் வந்து இண்டூரில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டைமில் மூணு ஸ்கின்னு நாலு ஸ்கின்னு அதெல்லாம் வந்து இந்த லேயர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டாக் வைக்கிறதுக்கு நல்லா ஹை குவாலிட்டி வந்து ஸ்டாக் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
every customer
அந்த டைம் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஆறு ரூபாய் ஏழு ரூபா தான் கிடைக்கும் வெங்காயத்தோட ரேட்டு.
Every person every person is uh, how is uh, pay, purchase uh,
இந்த மாதிரி ஒரு September October டைம்லலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு முப்பது ரூபா நாற்பது ரூபா வந்து விற்கலாம்.
garlic and uh, onion.
அது நீங்கள் டோயர் செட்டிங்கு, அதுக்கப்புறம் ஒரு நல்ல குடோனு இதெல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் நல்லா சம்பாதிக்கலாம். அது இல்லாமல் பூண்டு ஸ்டாக் வைக்கலாம். பூண்டு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா எப்போ வரணும்னா மார்ச் மாதம் நீங்கள் வரணும் பூண்டு ஸ்டாக் எடுக்கிறதுனா. ஸோ இது இப்போ ஏன் சொல்ல போகிறேன்னா, ரெகுலராக வியாபாரம் பண்ணிங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் உழைப்பு எஃபோர்ட் போட்டுனே இருக்கணும். அது வந்து ரெகுலர் வியாபாரம் வேறு. ஸ்டாக் வைக்கணும்னா ஃபுல் அண்ட் ஃபுல். இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சரக்கு வைக்கிறீங்கன்னா கரெக்டாக மார்ச் மாதம் வைக்கிறேன்னு வச்சுங்க.
Quality best.
September அக்டோபரில் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக பத்து லட்ச ரூபா மாதிரி இருக்கும். அது நீங்கள் வந்து கரண்ட்டு பில்லு ப்ளஸ் குடோன் வாடகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அது பராமரிப்பு செலவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் லாஸ் ஆகும். வெயிட் லாஸ் எல்லாம் சேர்த்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நீ சரக்கு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக முந்நூறுரூவாய்க்கு போகும்.
Every onion uh,
ஒரு ஒரு கிலோவுக்கு நூற்றி இருபது ரூபா கன்ஃபார்மாக கிடைக்கும். ஒரு டன்னுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா, அஞ்சு டன்னுக்கு ஏறக்குறைய ஆறு லட்ச ரூபா கிடைக்குது. நூற்று நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
how much per kg?
So வெங்காயம் பிஸ்னஸ் வந்து வரவங்க பூண்டு பிஸ்னஸில் வந்து இன்னும் சேஃபானது வெங்காயத்தை விட. ஸோ எது பண்ணணும் முடிவு எடுத்து பண்ணுங்கள். எதனா ஒரு நல்ல ஒரு இருக்கிற ஆலோசனை கேட்டு பண்ணுங்கள் முக்கியமாக, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
Best.